தருமபுரி மாவட்டம் பொம்மிடி பகுதியில் ஆலங்கட்டி மழை பெய்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சுகுமார். சுகுமார், விவரங்கள்.
நந்தா, தருமபுரி மாவட்டத்தில் வந்து இப்பொழுது பரவலாக நல்ல மழை பெய்து வருகிறது. குறிப்பாக தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பொம்மிடி பகுதியில் வந்து தற்பொழுது ஆலங்கட்டி மழை, அதாவது சூறைக்காற்றுடன் கூடிய ஆலங்கட்டி மழை பெய்து வருவதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தருமபுரி மாவட்டத்தில் கடந்த சில மா ஒரு மாதமாகவே வந்து நூறு டிகிரிக்கு மேல் வெயில் வாட்டி வதைக்கிறது. பொதுமக்கள் வந்து வெப்பம் அனல் தாங்காமல் வீட்டிலேயே முடங்கி கிடக்கும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு வந்தது. இந்த நிலையில் இன்று திடீரென்று வானம் மேகமூட்டத்துடன் மாலை மூணு மணி முதல் பல்வேறு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. குறிப்பாக பொம்மிடி பகுதியில், அதாவது ஏற்காடு மலை அடிவாரத்தை ஒட்டியுள்ள பொம்மிடி பகுதியில் வந்து ஆலங்கட்டி மழை தற்பொழுது பெய்து வருகிறது. அந்த மழையால் வந்து பொதுமக்கள், விவசாயிகள் நல்ல மகிழ்ச்சி அடைந்தனர். அதாவது குளிர்ந்த சீதோஷ நிலை ஏற்பட்டு ஒரு குளிர்ச்சியான நிலை ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது தருமபுரி சுற்றியுள்ள பகுதிகளில் வந்து சூறைக்காற்றுடன் நல்ல மழை பெய்து வருகிறது நந்தா. இந்த மழையால் வந்து பொதுமக்கள் வந்து இந்த வெப்பம் குளிர்ந்து இன்றாவது ஒரு சூ இதமான சூழலை அனுபவிக்க ஒரு நிகழ் ஏற்பட்டிருக்கிறது நந்தா.
நன்றி சுகுமார் விவரங்களுக்கு. இதேபோல உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்து வருகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஐயாசாமி இணைகிறார். ஐயாசாமி, விவரங்கள். இருக்கும் நிலையில் ஒரு சில பகுதிகளில் மழையும் பெய்து வருகிறது. தருமபுரியை தொடர்ந்து உதகையிலும் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இதனால் அந்த பகுதியில் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. தருமபுரியில் ஆலங்கட்டி மழை பெய்த நிலையில் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்திருக்கிறது.